திருச்சியில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம், சாலை மறியல். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 சட்ட திருத்தங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டுக்குழு சங்க கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி இன்று திருச்சி BSNL அலுவலகம் அருகே வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம், சாலை மறியல். பின்னர் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் பாலசுப்ரமணியன் செய்தியாளர்களிடம் பேசும்போது.
உள்துறை அமைச்சர் அவர்கள் சட்டங்களில் உள்ள இடர்பாடுகள் சம்பந்தமாக எவருக்கும் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அவரிடம் வந்து கோரிக்கை விடுவதற்கு ஒரு அவகாசம் கொடுத்துள்ளார். இதுவே நமது மக்களின் முதல் வெற்றி. ஆக எந்த ஒரு புதிய சட்டத்திற்கும் யாரும் எதிரிகள் அல்ல. போஸ்கோ சட்டம் வந்தது, எதிர்ப்பு அல்ல. பெண்களுக்கு எதிரான குற்றத்திற்கு அனைத்து தரப்பு மக்களும் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். சட்டங்கள் இயற்றுவதில் நடைமுறை சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அந்த நடைமுறை சிக்கல்களை விவாதம் செய்து அந்த விவாதத்தின் மூலம் புதிய சட்டத்தை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் இந்த போராட்டமே தவிர எந்த ஒரு அமைப்பிற்கோ எதிரானது அல்ல. அடித்தட்டு மக்களின், பாமர மக்களின் நலனை கருதியே இந்த போராட்டம். வழக்கறிஞர்களின் ஒற்றுமை இந்த போராட்டத்திற்கு மேலும் வலு சேர்த்து வெற்றியடைய செய்யும் என்று எதிர்கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தின் தொடர்ச்சியாக வருகின்ற 8ஆம் தேதி நமது திருச்சிராப்பள்ளியில் ஒரு மாபெரும் பேரணி, அனைத்து மாவட்ட வழக்கறிஞர்களும் பேரணியாக கலந்து கொள்கிறார்கள். அந்த பேரணியின் மூலம் இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக முடிப்போம் என்று எதிர்கொள்கிறோம்.